இந்த பதிவு பார்த்துட்ருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். நம்ம இப்போ தொடர்ந்து திருப்பள்ளி எழுச்சி பாடல்கள் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி அதில் பன்னிரெண்டாவது பாடல் நம்ம பார்க்க போகிறோம். அருமையான பாடல். அவ்வியம் மற்ற நெஞ்சினர்களாய் உலகோர் அன்புடன் விளங்கிட வேண்டி நன்றுழைத்தோய் செவ்விய பிள்ளையார் குப்பனன் நகரில் திருவருள் விலாசத்து அன்னையார்கருள்வோய் திவ்யமாய் திருச்சாத்தனூரில் நின் சீரருட்கொடியை நாட்டிய பெருந்திரளோய் எவ்வுயிரும் பேரின்புற நினைக்கும் என் குருவே பள்ளி எழுந்தருளாயே. அவ்வியம் அற்ற நெஞ்சினர்களாய். இப்போ அவ்வியம்ன்றது நமக்கு ஏற்கனவே அறிமுகமான சொல் தான். அவ்வை பாட்டி சொல்லுவாங்க, அவ்வியம் பேசேல் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரியவங்க சொல்கிறதே அவ்வியம் பேசுதல் ஆக்கத்திற்கு அழிவு அப்படின்னு சொல்லுவாங்க. வள்ளுவர் பெருந்தகை சொல்லுவார், அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்காக இயன்றது அறம் அப்படின்னு சொல்லுவார். இழுக்கா இயன்றது அறம் அப்படின்னு சொல்லுவார். அதை இழுக்கு அப்படின்னு சொல்கிறார். எது எது? அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல். இவங்கெல்லாம் ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ். ஒருத்தர் மேலே ஒருத்தர் அவ்வளவு அன்பு வச்சுருக்காங்க. ஒருத்தர் வந்தால் பாக்கி பேர் எல்லாரும் கூடவே வந்துடுவாங்க. இவங்களுக்கு எல்லாருக்கும் முன்னாடி ஆசைன்னு ஒருத்தர் இருப்பாங்க. இப்போது நான் இருக்கேன், எனக்கு ஒரு சின்ன ஆசை வருது, ஏதோ ஒரு பொருள் வாங்கணும் அல்லது ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு ஒரு ஆசை வருது. ஏதோ ஒரு பொருள், ஏதோ ஒரு சின்ன பொருள் சொல்லிக்கோங்களேன். எனக்கு இப்போது சொல்கிறதுக்கு எதுவும் டக்குன்னு ஆசைகள் வரல. சரி, ஒரு வீடு கட்டணும், ஒரு கார் வாங்கணும் அப்படின்னு ஆசை இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அது ஆசை. அது முதல்ல முளைக்கிறப்போ இந்த ரெண்டே ரெண்டு இலை விதை இலைன்னு முளைச்சி வரும். விற்று மண்ணில் நட்ட உடனே முளைச்சி வர ஆரம்பிக்கிறப்போ ரெண்டே ரெண்டு இலை வரும். அந்த இலை தடிமனாக இருக்கும், விதை இலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வித்துலேருந்து முதல்ல வந்த இலை. அதுக்கப்புறம் அதன் மூலமாக வெளியில் வந்து வெளியில் சூரிய ஒளியை கொண்டு அது தன்னுடைய உணவை தயாரித்து வளருது. வேர் கீழே இறங்குது, தண்ணி இழுக்குது, மேலே ஸ்டார்ச் தயாரிக்குது, செடிகள் வளர ஆரம்பிக்குது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. இதே மாதிரி தான் நம்ம ஆசையும் வளரும். முதல்ல சின்னதாக வரும், அதுக்கப்புறம் என்ன செய்யும், உள்ளே உட்காந்துக்கிட்டு ஸ்ட்ராங்காக ஆகும். தன்னோட வேரை நல்லா நம்ம மனசில் பதிய வைக்கணும், பதிய வைக்கும். கார் வாங்கணும்னு நினச்சோமே, வாங்கணும். அது வாங்குறதுக்கு என்ன பண்ணலாம், எவ்வளவு செலவாகும், இவ்வளவு பணம் வேணும், இப்படி வாங்கலாமா அப்படி வாங்கலாமா, என்ன கார் வாங்கலாம், இப்படி மனசு யோசிச்சுட்டே இருக்கும். அதாவது அந்த ஆசையினுடைய வேர் இறங்கும். இப்போ அது ஆசையாக உள்ளவே இருக்குது. அது இருக்கிற வரைக்கும் வெளியில் தெரியாது, வெளியில் அதுக்கு வேலை கிடையாது. உள்ளுக்குள்ளவே அடக்கமாக இருந்து தன்னைத்தானே வளர்த்துக்கும். நம்ம சுவாமிகள் சொல்லுவார், ஆசை பிசாசுன்னு சொல்லுவார். இன்னொரு இடத்துல இந்த ஆசை இருக்கே அது பிரபல வேசிகள் போன்றது அப்படின்னு சொல்லுவார். ஒரு ஆசை நிறைவேறினா இன்னொரு ஆசை வந்து உக்காந்துக்கும். ஆசைன்றது ஒன்று நிறைவேறினா இன்னொன்று தொட்டுக்கும். அதை பிரபல வேசி போன்றதுன்னு ஒரு இடத்துல சொல்லுவார். இந்த ஆசை நம்மளை கெடுக்கக்கூடியது, அழிக்கக்கூடியது. நல்ல ஆசைகள் நல்ல காரியத்தை செய்ய வைக்கும். இதில் நல்லது கெட்டது ரெண்டுக்கும் அதோட பலன் இருக்குது. ஆனால் அந்த ஆசை நிறைவேறிடுதுன்னு வச்சுக்கோங்க, சரியாக போச்சு, அதோட அது சரியாக போச்சு. ஒரு பொருளை ஆசைப்பட்டோம் அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த ஆசை நிறைவேறிடும். இல்லை தோற்று போச்சு, நம்மளால் முடியல, என்னால் முடியல, கார் வாங்க முடியல. ஆனால் எங்கள் எதிர் வீட்டுக்காரவங்க நான் என்ன கார் வாங்கணும்னு நினச்சேனோ அதே காரை அவங்க வாங்கிட்டாங்க. அப்போ என் மனசில் என்ன தோணும், இந்த காரை நான் வாங்கணும்னு நினச்சேன், என்னால் முடியல, அவங்க வாங்கிட்டாங்களே அவங்க வாங்கிட்டாங்களே அவங்க வாங்கிட்டாங்களே அப்படின்னு அந்த எதிர் வீட்டை பார்க்குறப்பெல்லாம் எனக்கு தோணுச்சுன்னா அது அழுக்காறு, பொறாமை. என்னால் முடியாததை அவங்க செய்துட்டாங்களே, அவங்க அடைஞ்சிட்டாங்களே அப்படின்னு அது பொறாமையாக மாறுது. அந்த ஆசையில் ஆரம்பிச்சது அழுக்காராச்சு. இப்போ அதை எப்படியானும் நானும் அதை செய்தே தீரணும் அப்படின்ற ஒரு அவா, மிகுதியான ஆசை. அதாவது அந்த ஆசை பெருசாக வளருது, உள்ளுக்குள்ளே பொறாமை இருக்குது. இப்போது அவங்கள பார்க்குறப்பெல்லாம் எனக்கு கோபம் வரும். அவங்க ஏதோ பேச வந்தாங்கன்னா, சாதாரணமாக பேச வந்தால் கூட எனக்கு கிடைக்காத அவங்களுக்கு கிடைச்சதுனால அவங்க மேலே இருக்கிற மனசில் இருக்கிற அழுக்காறு காரணமாக என் பேச்செல்லாம் கோபமாக இருக்கும். அவங்க மேலே கோபம் வரும். அந்த கோபத்தில் நான் என்ன அன்பாவாக பேசுவேன்?
இல்லையே, ஆ உனக்கு என்ன, உனக்கு கிடைச்சிடுது, நீ இப்படி தான் பேசுவ அப்படின்ற மாதிரி கோபமாக பேசுவோம். அப்போது இன்னா சொல் வந்து போச்சு. இவங்க எல்லாரும் வரிசையாக வந்ததுனால நமக்கு பாவம் ஏற்படும். அதனால தான் இவர் என்ன சொல்கிறாரு, அவ்வியம் அற்ற நெஞ்சினர்களாய், மனசுலேயே வேண்டாம். அவ்வியம் இந்த எல்லாரோட கூட்டணியும் சேர்ந்தது தான், அது தனி ஆள் கிடையாது. எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மிக நெருங்கிய குணங்கள். அதனால் மனசுலேயே அதை வச்சிக்காத அப்படின்னு சொல்கிறார். அவ்வியம் அற்ற நெஞ்சினர்களாய் உலகோர், உலக மக்கள் எல்லாருமே அன்புடன் விளங்கிட வேண்டி நன்றுழைத்தோய். எல்லாரும் அன்பாக இருக்கணும். அன்பு மயமாக இருக்கிறப்ப இந்த அழுக்காறு பொறாமையெல்லாம் வரவே வராது. எனக்கு கிடைக்கலன்னாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு கிடைச்சது, அவங்களுக்கு அந்த பாக்கியம் இருந்தது, அவங்களுக்கு கிடைச்சது, எனக்கு அந்த பாக்கியம்லாம் கிடைக்கல அப்படின்னு போயிடுவாங்க அன்பு மயமாக இருக்கிறப்போ. அதை சொல்கிறார் பாருங்க, அவ்வியம் மற்ற நெஞ்சினர்களாய் உலகோர் அன்புடன் விளங்கிட வேண்டி நன்று உழைத்தோய். இந்த அருட்சட்ட நெறிய கேட்டு வாங்கிறதுக்கும் அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு. கேட்டு வாங்கினதை மெய்யன்பர்கள்கிட்ட மெய்யடியார்கள்கிட்ட கொண்டு சேர்க்கறதுக்கும் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு. அதனால தான் சொல்கிறாங்க, வேண்டி நன்று உழைத்தோய். உழைப்பு இல்லாமல் பலன் கிடைக்காது. அதனால் ஆண்டவர் நல்லா உழைச்சார். செவ்விய பிள்ளையார் குப்ப நன்னகரில், இங்கே புதுச்சேரியிலேருந்து கடலூர் சாலையில் கிருமாம்பாக்கம்னு ஒரு ஊர் இருக்குது. அதுலேருந்து அருகாமையில் பிள்ளையார் குப்பம்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே அருட்சக்தி அன்னை ஆசிரமம் இருக்குது. அந்த அருட்சக்தி அன்னை ஆசிரமத்துக்கு சுவாமிகள் அடிக்கடி வந்துட்டு வந்துட்டு போவாங்க. மெய்யடியார்கள் அப்போல்லாம் ஆயிரக்கணக்கானவங்க அந்த வீட்டில் அந்த வாசலில் வந்து உட்காந்து ஆண்டவரை பார்க்கறதுக்காக, அவருடைய உபதேசங்களை கேட்கறதுக்காக நின்றுட்டுருப்பாங்க, காத்துக்கிட்டு இருப்பாங்க. இதே சுவாமிகள் வர்ற காலத்துலேயும் அப்படி அதுக்கு தாய் எல்லாம் ஏற்பாடும் பண்ணுவாங்க. வந்தவங்க அத்தனை பேரும் உட்காரணும், உபதேசம் கேட்கணும், நீராடணும். அவங்க வந்தவங்க உபதேசம் கேட்டுட்டு சாப்பிட்டுட்டு தான் போகணும். ஆகாரம் இல்லாமல் வெளியில் போகக்கூடாது. யார் வந்தாலும் தாய் வீட்டுக்கு வந்தால் ஆகாரம் எடுத்துக்காமல் வெளியில் போக மாட்டாங்க. அவ்வளவு பேருக்கும் ஆகாரம் கிடச்சிக்கிட்டே இருக்கும், கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு உழைப்பு, ஒரு நல்ல நிலைமை. அதே அது வந்து சுவாமிகள் காலத்துலேயும் நடந்தது, பிள்ளையார் குப்பம் தாய் காலத்துலேயும் நடந்தது. தாய் இருக்கிறப்போ நடந்த இந்த கண்காட்சியெல்லாம் பார்க்குற பாக்கியம் எனக்கு கிடைச்சிது. தாய் அவ்வளவு அற்புதமாக பேசுவாங்க. சுவாமிகளோட உபதேசம் இல்லையா, அதை வாங்கின பிரதம சிஷ்யை அவங்க. அதனால் அவங்க பேச்சு அப்படியே ஆண்டவருடைய அதே கருணை, அதே மென்மை, அதே இனிமை, அதே ஆழம், அதே உபதேசம் அருமையாக இருக்கும். ஏகப்பட்ட அடியார்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. வருவாங்க, உட்காருவாங்க, தாயை தரிசனம் பண்ணிவிட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு உபதேசத்தை பொறுமையாக கேட்பாங்க. அப்படியே பின்ட்ராப் சைலண்ட்டாக இருக்கும் அந்த வீடு. எவ்வளவு பேர் இருந்தாலும் அமைதியாக இருக்கும். அத்தனை பேரும் தாய் பேசுறதுக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க அவங்களோட குறைகளை விண்ணப்பிக்கிறவங்க இருப்பாங்க, மேற்கொண்டு கேட்குறவங்க இருப்பாங்க, சந்தேகம் கேட்குறவங்க இருப்பாங்க, அருட்சட்ட நெறியை பற்றி தெரிஞ்சுக்கிறவங்க இருப்பாங்க, எல்லாம் கலந்து இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விதமாக எல்லார்ட்டையும் தாய் அன்போடு பேசுவாங்க. தாய் சாப்பிட்றதை யாருமே பார்த்துருக்க முடியாது. அந்த மாதிரி அவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருப்பாங்க. அத்தனை பேர்கிட்ட பேசுவாங்க. அவ்வளோ பேருக்கும் சாப்பாடு நடக்கும். யார் வர்றாங்க, யார் போகிறாங்க, எத்தனை பேர் வந்தாங்க, யார் உங்களுக்கு லேட்டாக வந்தீங்க கிடையாது, சாப்பாடு தீர்ந்து போச்சு, அந்த வார்த்தையை சொல்லவே மாட்டாங்க. ஏதோ ஒரு சாப்பாடு அங்கே தயார் பண்ணி அவங்களுடைய பசியாறிட்டு போவாங்க. அதில் பல அற்புதங்கள் நடந்திருக்கு. அந்த அற்புதங்களை கூட பார்க்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடச்சிருக்கு. அது ஆண்டவருடைய கருணை காரணமாக. அந்த செவ்விய பிள்ளையார் குப்ப நன்னகரில் திருவருள் விலாசத்து அன்னையார் கருள் ஓய். அந்த திருவருள் விலாசத்தை அன்னையாருக்கு கொடுத்தார் ஆண்டவர். எல்லா அருட்சட்ட அடியார்களுக்கும் இது தாயகம் போல தலைமையிடமாக விளங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதனால் அந்த திருவருள் விலாசத்தை அங்கே கொடுத்துருக்கார். பிள்ளையார் குப்பம் போனால் அவங்க அவங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும், ஆசைகள் நிறைவேறும், முத்தி நெருக்கி வழி காட்டக்கூடிய ஒரு இடம். தாயோட உபதேசம் அவங்க இன்னைக்கும் எவ்வளவோ பேருக்கு எவ்வளவோ விதமாக உதவிகள் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, உபதேசம் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அது அடியார்கள் கூட்டத்தில் கலந்து பேசும்பொழுது தான் அந்த அற்புதங்கள் தெரிய வரும். தூரத்தில் இருந்தால் தெரியாது, நெருங்கி பேசணும். அதுக்கு தான் அடியார்கள் அடிக்கடி சந்தித்து ஒருத்தரோட ஒருத்தர் பேசிக்கணும்னு ஆண்டவர் சொல்லுவார். அதை இங்கே சொல்கிறாரு. செவ்விய பிள்ளையார் குப்ப நன்னகரில் திருவருள் விலாசத்து அன்னையார்க்கு அருள் போய். அந்த திருவருள் அவங்களுக்கு அந்த அருள் இருந்ததுனால அந்த விலாசம் கிடைச்சது. அது பே விபூதி விலாசம் அப்படின்னு சொல்லுவாங்க, திருவருள் விலாசம்னு சொல்லுவாங்க, அருட்சக்தி அன்னையார் ஆசிரமம்னு சொல்லுவாங்க.
அங்கே வந்து திருநீர் தா தீர்த்தம் எடுத்துக்கிட்டு அங்கேயே இரவு தங்கி விடியல் நீராட்டம் பண்ணுறவங்களுக்கு பல நோய்கள் குணமாகும். அது இன்றைக்கும் கண்கூடு. அந்த தீர்த்தத்துக்கு பேரே வினை தீர்க்கும் தீர்த்தம். அது மாதிரி இன்றைக்கும் அதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த விலாசத்தை அன்னையாருக்கு அருள்வோய். அவங்களுக்கு பிள்ளையார் குப்பம் தாய்க்கு ஒரு சகோதரர் இருந்தார். அவங்களோட பிறந்த வீடுன்னு வச்சுக்கணும். அது விழுப்புரத்துலேருந்து மாம்பழப்பட்டுன்ற ஊருக்கு போகிற பாதைக்கு பக்கத்தில் உள்ளே போகணும். திருச்சாத்தனூர் அப்படின்னு ஒரு ஊர். அந்த ஊரில் இவங்களோட அண்ணார் இருந்தார். இவங்க பிள்ளையார் குப்பம் தாயோட பெற்றோரிட்ட பெயர் ஸ்வர்ணாம்பாள். இங்கே சுவாமிகள் வந்ததுனால போனதுனால பின்னாடி அவங்க தாய் தாயின்னு கூப்பிட்டதுனால அருட்சக்தி அன்னை, அருட்சக்தி விலாசம் அவங்களுக்கு கிடைச்ச பிறகு அவங்க தவம் பண்ணவங்க. வீட்டுக்குள்ளே ஒரு பெண்மணி, குடும்ப உறுப்பினர்கள் இருக்கிற பல பேர் இருக்கிற ஒரு வீட்டில் தவம் பண்ணி அடைஞ்ச பெண்மணி அவங்க. குடும்பத்திலிருந்து தவம் பண்ணுறது சாதாரண வேலை இல்லை. அதையும் பண்ணவங்க. அதுக்கெல்லாம் இந்த தெரிஞ்சிக்கிறதுக்கும் பார்க்கறதுக்கும் நான் புண்ணியம் பண்ணியிருக்கேன். எங்கள் அம்மா அப்பாவுடைய பொண்ணாக நான் என்னை ஆண்டவர் அனுப்பி வச்சதுனால இந்த பாக்கியங்கள் கிடச்சிது. அதையெல்லாம் நான் அனுபவிச்சிருக்கேன், தெரிஞ்சிருக்கேன். சந்தோஷம், கடவுளுக்கு நன்றி. அந்த பிள்ளையார்குப்பம் தாய்க்கு ஒரு சகோதரர் இருந்தார், திருச்சாத்தனூர். அந்த திருச்சாத்தனூர்ன்றது ஒரு ஜமீன் மாதிரி ஒரு பெரிய ஒரு ஊர், கிராமம்னு வச்சுக்கோங்க. அங்கே ஒன்றும் இருக்காது, வெறும் வயல். அந்த வயலுக்காக ஒரு ஏரி, அந்த வயலுக்கு நீர்ப்பாசனத்துக்காக ஒரு ஏரி, ஒரு ஏரி, அந்த சுத்தீவிர வயல், நடுவில் ஒரே ஒரு வீடு, ஒரே ஒரு குடும்பம். அத் அந்த ஊரில் இருக்கிற அத்தனை பொருளுக்கும் அவங்க ஒரே ஒரு அதிகாரி, சொந்தக்காரங்க. அந்த திருச்சாத்தனூரில் அருட்கொடி நாட்டினார் சுவாமிகள். இங்கே அருட்சட்ட கொடி பறக்கும் அப்படின்னு சொன்னார். அந்த ஊரில் அந்த வயலில் வேலை செய்கிறவங்க தான் மதர இதர மக்கள் இருப்பாங்களே தவிர அந்த ஒரு குடும்பத்தை தவிர இன்னைய வரைக்கும் வேறு யாரும் இல்லை. அந்த ஒரே குடும்பம் அந்த ஒரு ஊருக்கு. அவ்வளவு பெரிய குடும்பத்து பொன் அருட்சக்தி அன்னையார். அவங்க சாப்பிடாம தவம் இருந்தாங்க. அவ்வளோ பேருக்கு ஆகாரம் கொடுத்து அவங்க சாப்பிடாம தவம் இருந்தாங்க. அன்னம், தண்ணி, ஆகாரம், உறக்கம் எதுவும் கிடையாது. அப்படியே உட்காந்துருப்பாங்க கல் போல் வீட்டுக்குள்ளே.
அப்படிப்பட்ட அன்னையாருக்கு அருள் விலாசத்தை கொடுத்தீங்க. அங்கே திருச்சாத்தனூரில் நின் சீரருட்கொடியை நாட்டிய பெரும் திரளோய். எங்கே எதை செய்யணும்னு திறமையாக திரளோய் நீ திருச்சாத்தனூரில் அருட்கொடி நாட்டி பிள்ளையார் குப்பத்தில் அருள் விலாசத்தை அன்னையாருக்கு வழங்கின சீரருட்கொடியை நாட்டிய பெருந்திரளோய் எவ்வுயிரும் பேரின்புற நினைக்கும். இந்த அருட்சட்ட நெறி அவர் வாங்கினதே எல்லா உயிர்களும் இன்புறணும் அப்படின்றதுக்காக தானே. இந்த பெரியவங்க எல்லாருமே அதே தான். நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், அதுதான். அது போல் இவர் என்ன செஞ்சார்? எல்லா உயிரும் இன்பத்தில் பேரின்பத்தில் திளைக்கணும், இந்த சிற்றின்பத்தை விட்டு விலகி, இந்த சிற்றின்பம் இப்படி இப்படியே போகக்கூடியது, மாறக்கூடியது, மறையக்கூடியது. ஒரு இன்பம் கிடைக்கும், அது போயிடும். ஒரு இன்பமே சாதாரணமாக ஒரு தாகமாக இருக்குது தண்ணி குடிக்கிறோம், தாகமாக இருக்குன்னு தண்ணி குடிக்கிறோம், ஏதோ ஒரு ஸ்வீட் மேலே ஆசையாக இருக்குது சாப்பிட்றோம். கொஞ்சம் ஒரு அளவுக்கு தண்ணி குடித்தா தாகம் தணியும். அதுக்கும் மேலே அதே தண்ணியை குடித்தா தாகம் தணியாது, இழுத்துக்கிட்டு வரும். அதுக்கும் மேலே இன்னும் நீ குடிச்சு தான் ஆகணும் குடிச்சு தான் ஆகணும்னு கொடுத்து பாருங்க, ஐயோ எனக்கு இப்போ தண்ணியே வேண்டான்னு சொல்ல தோணும். எல்லாம் எல்லைக்கு உட்பட்டது சிற்றின்பங்கள். ஒரு லட்டு சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது, ஒரு லட்டு கிடச்சா சாப்பிட்டுடலாம். இன்னொரு லட்டை சாப்பிடுன்னு சொன்னால் இப்போ தான் சாப்பிட்டேன் வேண்டாம் அப்புறம் சாப்பிட்றேனே அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இப்போ சாப்பிட்டுடு அப்படின்னு சொன்னால் ரெண்டாவது லட்டு சாப்பிட்றப்போ அந்த இன்பம் லட்டுனால் நமக்கு கிடைச்ச இன்பம் குறையும். மூணாவது ஒரு லட்டை கொடுத்து இப்போ சாப்பிடுன்னா அந்த இன்பம் குறையாது, போயிடும். அடுத்த லட்டையும் கொடுத்து இப்போ தின்னு தான் ஆகணும்னு சொல்லி பாருங்க, ஐயோ எனக்கு வேண்டவே வேண்டாம், என் ஜென்மத்துக்கும் லட்டு வேணாம் அப்படின்னு சொல்ல தோன்றும். இதுதான் சிற்றின்பத்தோட நிலை. ஆனால் இவர் கொடுத்தது பேரின்பத்தை மக்கள் அடையணும், இந்த அற்ப சுகங்களில் மனசு ஈடுபடாமல் பேரின்பத்தில் திளைக்கணும் அப்படின்றதுக்காக அதை சொல்கிறாங்க. சொல்கிறாரு, எவ்வுயிரும் பேரின்புற நினைக்கும் என் குருவே பள்ளி எழுந்தருளாயே. எனக்குள்ளே எழுந்து நீங்கள் உங்களுடைய அருள் காரணமாக எனக்குள்ளே எழுந்து எனக்கு நீங்கள் அருள் பண்ணணும் அப்படின்னு கேட்கக்கூடிய இந்த பாடல் எல்லாரும் தினம் தினம் பாடும் பொழுது மனசுக்குள்ளே எல்லாம் இருக்கும். மனிதர்கள்னால் குற்றங்கள் குறைகள் இருக்கும். ஆனால் நம்மகிட்ட குற்றம் குறைகள் இருக்குன்றதை புரிஞ்சு, சே இது வேண்டாம், ஆமாம் இதனால் என்ன லாபம், ஆண்டவர் நமக்கு இதையா இதுக்காகவா படைச்சார், இல்லையே, நமக்கு இவ்வளவு கொடுத்துருக்கார், இது கொடுக்கலன்னா ஏதோ ஒரு நன்மைக்கு, அதனால் நமக்கு கிடைக்கலன்றதுக்காக நாம் பொறாமப்படக்கூடாது. இது தேவையில்லாத ஆசை, விட்டுடலாம்.
அப்படி நம்ம அந்த அழுக்காறு அவா வெகுளி எல்லாத்தையும் நம்ம விட்டுட்டு பேரானந்தத்தில் நம்ம திளைக்கணும் அப்படின்றது தான் ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு, கணக்கு, ஆசை. அதனால் இந்த பாடலை தினம் பாடுறவங்களுக்கு அது எல்லாமே சித்திக்கும். இன்னொரு தடவை அந்த பாடலை பார்க்கலாம். அவ்வியம் மற்ற நெஞ்சினர்களாய் உலகோர் அன்புடன் விளங்கிட வேண்டி நன்றுழைத்தோய் செவ்விய பிள்ளையார் குப்பரன் நகரில் திருவருள் விலாசத்து அன்னையார்கருள்வோய் திவ்யமாய் திருச்சாத்தனூரில் நின் சீரருட்கொடியை நாட்டிய பெரும் திரளோய் எவ்வுயிரும் பேரின்புற நினைக்கும் என் குருவே பள்ளி எழுந்தருளாயே. எல்லாரும் பேரின்பத்தில் திளைக்கணும்னு ஆசைப்படுற என்னுடைய குருநாதரே, எனக்குள்ளேயும் பள்ளி எழுந்தருளி அந்த பேரின்பத்தை எனக்கு அருளணும். உங்களுடைய அருள் என்னை அருள் காரணமாக என்னையும் நீங்கள் காக்கணும், எனக்கும் அருள் வழங்கணும் அப்படின்னு கேட்கக்கூடிய இந்த பாடல் எல்லாரும் தினமும் பாடத்தக்க பாடல் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நம்ம நிறைவு செய்கிறோம். வாழ்க வளமுடன். வாழி எந்நாளும் மெய்மை வாழ்க நல்லறங்கள் எல்லாம் வாழிய பெரியோர் நாமம் வாழியே வாழி வாழி. இந்த நல்ல விஷயங்கள், நல்ல கருத்துக்கள், நல்ல பாடல்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வழக்கம் போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல விஷயத்தை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கனிவான கருத்துக்களை சொல்லுங்கள். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் சந்திப்போம்.